வணக்கம். இந்த பதிவு நிறையா விமர்சனம் பண்ணுறவங்க, குண்டக்க மண்டக்க பேசுகிறவங்க, பொறாமை உணர்வில் வெளிப்பாடு கொண்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே பொருந்துற மாதிரி உள்ள ஒரு பதிவு. யாரும் குறிப்பிட்டு சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். பெரிய பெரிய பணக்காரங்க, மில்லியனர்ஸ், பில்லியனர்ஸ், அதை தாண்டினவங்கெல்லாம் தங்களுடைய வீட்டு விழாக்களுக்கு, அது மணவிழா, புதுமனை புகுவிழா, குழந்தைகள் பிறந்த தின விழா அப்படின்னு எத்தனையோ விழாக்களை கொண்டாடும் போது ஏகப்பட்ட கோடிக்கணக்கான பணங்களை செலவு பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஆதங்கப்பட்டு இப்படிலாம் பண்றானாங்க, அக்கிரமம் இல்லையா, அநியாயம் இல்லையான்னு சொல்றது உங்களுக்கு ஒரு சின்ன பதில். வக்காலத்து வாங்கலை. சமீபமா ஒரு திருமணம் நடந்தது, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஒரு மாபெரும் தொழிலதிபரோட மகனோட கல்யாணம். கோடிக்கணக்கான பணங்களும் பொருட்களும் செலவு பண்ணான்னு சொல்லிக்கிறாங்க. நாம பார்க்கல, நம்ம போகலை. ஆனா பொதுவாகவே இது மாதிரி பெரிய திருமணங்கள் நடக்கும்போது என்ன சம்பவிக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறணும். திருமண விழாக்கள்ல செய்யக்கூடிய வேலைகள்ல பங்கெடுக்கிறவங்க எல்லாருமே தொழிலாளிகள் அதிகமாக இருக்கிறாங்க. முதல்ல கார்டு பிரிண்ட் பண்ற கம்பெனியை பார்ப்போம். அங்க வேலை பார்க்குறவங்க நீங்கள் நானுமா பாவப்பட்ட தொழிலாளிகள். அவர் கார்டு பிரிண்ட் பண்ணதுல ஏகப்பட்ட காசு செலவு பண்றாரு. அந்த பணம் ஏகப்பட்ட தொழிலாளிகளுக்கு போகுது. கவர் பண்றவங்க, போஸ்டர்ல போடுறவங்க, நேரில் கொண்டு கொடுக்குறவங்க, இது மாதிரி எத்தனையோ விதமான ஆள்களுக்கு வாய்ப்பு. ஓகேங்க. ரெண்டாவது வருவோம், பந்தல் அரேஞ்ச்மெண்ட்ஸ். பந்தல வேலை பார்க்குறீங்க நானுமா பாவப்பட்ட தொழிலாளிகள் தான். அந்த பந்தலுக்கு அலங்காரத்திற்கு பூவு கட்டுறது, அதை எரெக்ட் பண்றது, அதனோட டெக்கரேஷன் பண்றது, அவங்களுக்கு ஆயிரக்கணக்கான ஆட்களுக்கு வேலை, ஈவெண்ட் மேனேஜர்களுக்கு வேலை. ரைட்டுங்க. அப்படியே சொல்லிட்டு போனீங்கன்னா அலங்காரங்கள், துணிமணிகள், உணவு பரிமாறுறது, தயார் பண்றது, இது மாதிரி டைரக்டா இன்டைரக்டா டிராவல் சர்வீஸு, வெளியிருந்து வர்றவங்க, ஹோட்டலில் தங்குறவங்க கல்யாணத்துக்கு, அது மாதிரி வெளிநாட்டிலிருந்து வர்றவங்க, டிரான்ஸ்போர்ட்டேஷன், அது இப்படி கணக்கெடுத்துட்டு போனீங்கன்னா செலவு பண்றதுல 80% பணம் தொழிலாளிகள் அல்லது கலைஞர்கள் அல்லது இது சம்பந்தப்பட்ட ஆளுகளுக்கு பலனா இருக்குது. இப்படி அவங்க கல்யாண செலவு பண்றதுனால அவங்களுக்கு பணம் வெளியே வருது. அந்த பணம் எத்தனையோ ஆயிரம் ஆள்களுக்கு, எத்தனையோ பேர்களுக்கு உபகாரம் இருக்கிறதுனால பணம் இருக்கவே செலவு பண்ணணும், ஆடம்பரமாக செலவு பண்ணணும், அது அளவுக்கு அதிகமாக செலவு பண்ணணும். அப்படி செலவு பண்ணுங்கடா, நீங்கள் பண்ணால் எங்களுக்கெல்லாம் பொழப்பு இருக்குடான்னு நினைக்கிறாள். நான் பொறாமையை பேச மாட்டேன். இருக்கிறவன் என்னது முடிகிறது வாரி கட்டிக்கிறேன், இல்லாத ஆள் சந்தோஷப்படணும், அதான் உண்மை. அதனால் இன்னைக்கு இருந்து பணக்காரங்க பணம் செலவு பண்ணாலும் பாராட்டுங்க, நிச்சயமாக மனசார பாராட்டுங்க. அதனால் ஆயிரக்கணக்கான ஆள்களுக்கு நலன் பெறுது. அதே மாதிரி எலெக்ஷன் வருதுன்னு சொல்கிறாங்களே, எலெக்ஷனில் காசு செலவு பண்ணுறாங்க, பண்ணட்டும். எத்தனை பேருக்கு அதில் பலன்? இதை காட்டிலும் 10 மடங்கு பலன். அதனால் பணம் இருக்கிறவன் செலவு பண்ணுறது பாவப்பட்டவங்களுக்கு சேரக்கூடிய ஒரு வாய்ப்புன்னு நினச்சிக்கிட்டு அதை பாராட்டுற குணத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா அழகாக இருக்கும், அருமையாக இருக்கும், இனிமையாக இருக்கும். ஏன்னா பாராட்டு குணம் கூட நமக்கு நல்ல ஒரு ஹார்மோனை சுரக்கக்கூடிய வாய்ப்பு. ஓகேவா? All the best. எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.